நமது அடுத்த ஆட்டம் அட பீத்தப்பையில கோலாட்டம்டா.
பித்தலாட்டம் தான். கோலாட்டம் உள்ள வச்சிருப்பா பாரு.
என் கோல் இங்கே அந்த நான் இங்கே இருக்குவார். கோல் போடணும்.
அவங்க சைஸை பார்த்து உருவுங்கப்பா.
ஏய் எனக்கு பெருசு.
எனக்கு தெரியுமா?
நீ எப்ப பார்த்த?
மேலே மேலே
போதும்.
எல்லாம் நீட்டுக்கா.
பாரு மாப்பிள்ள
ஏன்னா AK47?
கோலை பாடுறா.
இதை பத்தி தங்களுடைய கருத்து?
ஏன் நீங்க சேலை சொல்றீங்களா?
டேய் இங்க உன் கோலை காட்டு.
ஏய் என் கோலை பாருங்கடா.
என்ன முனியில மட்டும் வளைஞ்சிருக்குது? எட்ரா கோலை, நான் பார்க்காத கோலை, நான் போடாத குழியா?
நீ ஆ அம்பிட்டு லைவ் ஓடுது.
அப்புறம் சொல்ற நீனு.
பின்ன கேட்குறேன்.
மங்கமாசால மழை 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 மேலடா,
ஆ மங்கம்மா மலை மேலே மலை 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 மேலே
மதுரைக்கு போற வழி மேல.
வழி மேலே
மங்கமாசால மழை மேலே நாங்க மதுரைக்கு போற வழி மேல. அவ வருவல வர மாட்டாள, அவ வயச கேளுங்க. அவ தருவல தர மாட்டாள, அவ கனவ கேளுங்க. மங்கமாசால மழை மேல நாங்க மதுரைக்கு போற வழி மேல.
மலை மேலே மதுரைக்கு போற மாளிகளே. ஆ ஆ ஆ ஆ அரோகரா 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 கந்தனுக்கு அரோகரா.
என்ன கந்தரனுக்கு முருகனுக்குன்ட்டு
நம்ம காவடி ஆடலடா. கோலு கோலு
கோலக்கிறதா?
நான் வெறிவெடுத்த வேலை.
ஆடா பெரிய பெரிய கோல் எடுத்து சோக்கு சோக்குதான். பெரியம்மா கோல் எடுத்தா சோக்கு சோக்குதான். கையில் அடித்து விட்டார்கள் வெள்ளச்சாமி இவர்கள்.
யாரு தம்பி? நீ நாடகத்தை கிடக்குற.
ஐயா வலசுப்பட்டி கடைசி நாடகமா? யாரடி 9 நாள் பழனி மண்டகமா?
ஆ ஏய் ஆ ஆ ஆ
என்னால முடியாது போடா
அப்பள வேகமா கூப்பிட்ட.
அண்ணே.
சரி விடுறா, இந்த ஆட்டம் போதும் நண்பா.
ஐயோ அம்மா.
எல்லா கோலம் ஓடத்து போடுறா. இன்னைக்கு தை மாதம் 3ஆம் தேதி உறங்காம்பட்டி மஞ்சு விரட்டு.
ஆமா
டேய் அங்க கும்பு பிடிச்ச 1000 பொற்காசு.
அம்மா
ஏன் எப்படி நிக்கிற?
போலாமா?
ஆ ஆ
புறப்படு கிளம்புவா. உறங்கப்பட்டி ஜல்லிக்கட்டு உறங்காமல செல்வம்
உறங்கப்பட்டி சளிக்கட்டு உறங்கமாலே தலைகிறேன்
கோபமாடா
மாடுபொடி வீரனடா மயிலக்காலே சூரனடா.
மாடுபிடி வீரனடா மயில காலே சூரனடா.
மயில காலே சூரனடா
கஞ்சா கொடி போதகில காலைக்கு கடக்க போறோம்.
காலையை தகடுக்க போறோம்.
கஞ்சா கொடி போதகில காலைக்கு கடக்க போறோம்.
குடி போதையில காலையை தகடுக்க போறோம்.
உறங்காமட்டி ஜல்லிக்கட்டி உறங்காமலே செல்வம் வாடா.
முருங்கம்பட்டி ஜல்லிக்கட்டு முருங்கமலே போவோமாடா.
ஏய் ஆ முத்தி, மாடு பிடிக்க போனோம்னா போதையில போனா தான் தைரியமா இருக்கும்.
ஆமா
டேய் சுங்க, தண்ணி போட காசு வச்சிருக்கிறியா?
ஆ இருக்குது அண்ணா.
எட்ரா காசு?
டவுசர்
எப்பா இந்த காளையை பிடிக்கிறவங்களுக்கு மைக் செட் சார்பாக 5 3 செயினுப்பா, 4 பாக்ஸ் ஸ்பீக்கர்.
ம்
ஆமா.
அண்ணே.
அப்படியா?
ஆ
அண்ணே, இந்த காளையை பிடிச்சா மைக் செட்டு சார்பாக
ஓய் குடிச்சா ம்
8க்கு 12 பெட்டி 4 ஜோடி, ஒரு 3 ஆம்பு, 7 மைக்கு, சீரியல் செட்டு ஒரு 10 செட்டு, அம்மன் தட்டி 3, கருப்புசாமி தட்டி ஒரு 4, ஒரு டாடா ஏசி.
4 ம் சரி, ஆ 3 4. ஏப்பா நாடகத்துக்கு ஜாமான் கொண்டு போவா
எப்பா எங்க சார்பாக ஸ்கூட்டி
ஆ
உங்களுக்கா?
அம்பியா.
டேய் அட பைப் இழுக்கல, நாளைக்கு போய்க்கலாம்.
ஆ
ஏய் எனக்கு போதை இறங்கிருச்சுடா.
ஆ
பின்னாடி கருப்ப காட்டுக்குள்ள கஞ்சா வித்துக்கிட்டு இருப்பாங்க போல, எனக்கு வாடை வந்துருச்சு.
சரி.
சரி.
உங்களுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வர்றேன்.
ஆமாண்ணே,
நீங்க முன்னாடி போங்க, உங்களுக்கு நான் வாங்கி கிட்டு வர்றேன்.
ஆ
வாங்கி கிட்டு வரியா போயிட்டு வாங்க. மாடு ஆடி வர போகுது, கொஞ்சம் வழி விட்டு உட்காருங்க. மாடு ஆடி வர வழி விடுமா, வழி விட்டு உட்காருங்கம்மா. கரகமடி கரகம் கருமாரியம்மன் கரகம்.
மாடு வருது மாடு வருது வழிய விடுங்கடா. வேட்டு வெடிச்சு பாட்டு வருது வழிய விடுங்கடா.
ஆ ஆமா.
மாடு வருது மாடு வருது வழிய விடுங்கடா. வேட்டு வருது பாட்டு வழிய விடுங்கடா.
மாடு பிடிக்க போறோம்.
போலாமா?
இந்த மாட்டை பிடிக்க வெள்ளச்செம்மையா தேவை.
நம்மளே போதும்ல.
அது பிசுக்கட்டு மாடு. மாட்டை ஏறுறான்.
தாவுறோம், பிடிக்கிறோம்.
வெட்டிக்கார் மாமா வணக்கம்.
ஆ ஆ வணக்கம். ஏங்க போறீங்களா?
மாடு பிடிக்க போறோம். காளையை பிடிக்க போறோம்.
சரி.
காளை புடுறான்னு.
ஆ காலை காலை புடுறான்னு சொல்லிடுறேன். காலை பிடிச்சிரு.
அட மாடுபிடி மாடுபிடி வீரனடா நிஜாமாக்கு வீரனடா.
வீரனா. ஆ தொட்டு பாடுறா காளைய, தொட்டுப்பார் தொட்டுப்பார். புறா காலை காலை புறா காலை புறா. ஆ போடு செல்லா குத்து குத்து வாயில ஆயா ஆயா குத்து சொல்றேன், வாயிலே குத்து போட்டு குத்து. சோறு திங்கிற வாய் ஓ சொல்லட்டு எடுத்து பிடிச்ச. ஐயோ அம்மா. ஆ என்னடா வாய்?
வேற மாட்டுக்குன்னா வேற மாதிரி சொல்லுவேன்.
சரி.
இந்த மாட்டுக்கு வேற முக்கியமானதை சொல்லணும்.
ஆ
மாடு மாடு நெளிவை கிடக்காது, இங்கே வா. அண்ணே, இந்த மாட்டை நம்மளால பிடிக்க முடியாது.
சரி.
என்ன காரணம்?
ஆ எதனால?
சனியம் பிடிச்சவன் அந்த போட்டிருக்கேன் உள்ள லெக்கின்ஸ் பேண்ட் ஒன்று, அது துவைச்சானா துவைக்கலையானே தெரியலை. அந்த பேண்ட்டு வேற ஓட்டையா இருக்கும் போல நடுவில்.
ஆ
ஐயோ, அவன் போட்டிருக்க சட்டியெல்லாம் கண்ணு கண்ணா இருக்குதுடா, 1008 கண்ணு இருக்குதுடா.
அத்தாடி ஆயிரம் கண்ணுடையாள்.
ஒரே கவிச்ச. இது காமெடிக்கு சொல்லலாம்.
ஆ ஆ
உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? உள்ள கத்தால நத்த தாங்க முடியல. கண்ணதாசங்கார குடி பேர சொல்லி புத்தி குடி குன்ன குடி மச்சான போல் பாட போறேன்டா.
போறேன்டா.
கண்ணதாசங்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணாடி கோப்பையில கண்ண மூடி நீச்சலடி, ஊறுகைய தொட்டுக்கிட்டா ஓடி போகும் காய்ச்சலடி. போதை என்பது ஒரு பாம்பு வசந்தா, சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோசலி.
அது ஒரு சோசலிசந்தா.
கண்ணதாசங்கார குடி
கண்ணதாசகார குடி பேர சொல்லி புத்தி குடி குன்ன குடி மச்சாண்ட போல் பாட போறேன்டா.
வா வா. பொண்டாட்டி பிள்ளைங்க பிள்ளைங்க எல்லா இடம் இந்த இடம் தானே, இந்த இடம் இல்லைங்கன்னா சாமி மடம் தானே.
ஆமா,
மேத்திரி கலவை கலந்து குடிக்கிறாரு
சித்தாலு பொண்ணா நினைச்சு இடுக்கி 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 இடுக்கிறாரு.
இயக்குனர் யாரு அவங்க பாரு புலம்புறாரு. 100 மில்லிய அடிச்சா போத இல்லையே, ஊரை தாண்டு நான் நடக்க பாத இல்லையே.
ஊரு மில்லிய அடிச்சா போத இல்லையே, ஊரை தாண்டுனா நடக்க பாத இல்லையே. கண்ணதாசகார குடி
பெற சொல்லி ஊத்தி குடி.
குன்ன குடி மச்சாண்ட போல் பாட போறேன்டா. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
டேய், நான் எம்புட்டு மாட்டா பிடிச்சிருக்கிறேன்,
ஓய், எம்புட்டு எந்த ஊர்லடா மாடு புடி பிடிச்சாங்க?
நீ அப்புறம் தானே பிடிக்க சொன்ன, அது வேறயா?
அது வேற மாடுடா. நீ என்னவே சொல்லி படம் ஓட்டுற.
முத்து, என்ன நடக்குது இங்கே?
பாவா பெரிய மனுஷன். டேய் ஏய் ஓ வா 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 புளிச்ச முகரையில் துப்பி விடுமா.
அந்த ஆயா நல்லா வெத்தலாக போட்டிருக்குது, அப்படியே செவந்து போய் வந்துருங்கிட்டு.
நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணால் போதும், மாடு இங்கே வந்துடும்.
என்ன
அந்த மண் இருக்குல்ல, நல்ல மண்ணாக இருக்குது, அள்ளி முகரையில் மட்டும் போடுங்க, அவன் இங்கே வந்துடுவேன்.
கண்ணு தெரியாம கீழே வந்து செத்து போயிடுவான்டா. முத்து,
நீ ரொம்ப தூக்காத மாடு, உள்ள லெகின்ஸ் பேண்ட் தெரியுதே.
டேய், நம்ம ஜக்கப்பட்டுக்காரன் பேர் எடுக்கணும்.
ஆ எடுத்துட்டு ஆ கிடையாது, மாடு தான் என்ன பிடிச்சிச்சு.
எடுத்துட்ட, அப்ப மாட்டை நீ முடிச்சுட்ட, காசை கொண்டு வா. என்ன நடந்தது?
இதுதான் இங்கே பண்ணாதானு சொல்றேன். மாடு
வா வா வா.
இங்கே வா, எப்போ செய்யணுமோ அப்போ செய்யாத, கிறுக்கு பூ மாதிரி வாங்க வா வா மனுஷன் கொண்டே இப்படித்தான் இருக்கும்.
மே மே.
வா மாடு.
முத்துராசு, இந்த மாடுக்கு பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரை ரெண்டு வாங்கிட்டு வா.
ஆ கிருத்தரம் பிடிச்ச மாடு இங்கே வா. சின்ன பிள்ளை பையன்.
டேய், நான் சொல்றதை கேளுடா.
ஆ நீ சொல்கிறா பிடிக்கல.
நீ மாட்டை நீங்க பிடிக்கல, சரி விடு.
ஆ சரி,
இப்ப நானும் அவனும் போறோம். டேய், நான் போய் முன்னாடி பிடிச்சுக்கிறேன், நீ பின்னாடி வாடா.
ஆ நீ அண்ணே கொம்பு இப்படி போடுங்கண்ணே.
இப்படியா?
இப்படி
அட கொம்பு எப்படிடா இருக்குது, அதை எப்படி பிடிக்கணும்?
எப்படி இருக்கா? இப்படி பிடிக்கணும்.
இப்படி தானே போய் பிடிக்கணும்.
இப்படிப்பா
சரி விடுறா, எங்கிட்ட பிடிக்கிறான். வாங்குற காசை நாளைக்கு பூரா லீவ் போட்டு குடிக்கிறான்,
குடிக்கிறோம், குப்பரிக்க படுத்து தூங்குறோம்.
தூங்கிடுவான். தூங்கிறியா? அட நாளை போகணும்.
ஒயிலாடத்துக்கு போகணும்.
மாடுபுடி மாடுபுடி வீரன்னடா, நண்பர்கள் வீரன்னடா, வீரனடா, இலக்காலே வெள்ளத்தமிழ் சூரனடா.
வீரனடா வீரனடா மயிலக்கால
தொட்டு
பிடிச்சப்பா அறம் செய்ய விரும்பு.
மாடு புடி மாடுறா, மாடு புடி மாடுறா.
அமுக்குறா அமுக்குறா.
டேய் மாடை கடிக்காதடா, மாடு புடி மாடு.
வாழை கடிக்காத, வாழை கடிக்காதடா, வாழை கடிக்காதடா, வாழை கடிக்காத. சிங்கு நாக்கடி நக்கு நாக்கடி சிங்கு நாக்கடி சிஞ்சுந்தான். ஐயோ மாசம் அடே அடே மாட்டை மாசமா காடா.
டேய் கடிக்காதடா.
டே அடே ரொம்ப கடிக்காதடா. வால் சாப்பிட்டா சூப் சாப்பிட்டா நல்லா இருக்கும். வா வா. ஐயா அவன் செத்துக்கத்து போயிட போறான். டேய் அடே இரு நான்
ஹலோ ஹலோ
ஹலோ ஹலோ
இல்லடா, இல்லை எனக்கு பேச
ஹலோ.
ஆ எந்திரி. டேய் எங்கடா கொம்பக்கானா? ஆடி ஓடி செம்பிளி ஆடு மாதிரி ஆக்கிட்டீங்களடா. அடே ஆ திருப்பு. ஆத்தி ஐயோ கருப்பையா மாட்டை மாசமாக்கிட்டேன்.
சிக்கு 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 சிக்கு.
ஓ பெட்டி என்கிட்ட முனி பிடிச்சிக்கிச்சு போல மாட்டுக்கு. பெரிய மனுஷனா? யோ பட்ட நீ தான் பெரிய மனுஷன் பெட்டிக்காரா?
டேய் மாடு பண்றதுக்கு என்னடா செய்யறது?
ஆமா அப்படியே இருங்க.
மாடு அது மாதிரி பண்ணுதுடா.
மாடு எந்த ஊர்லடா மாடு துணியை தூக்கிக்கிட்டு எப்படி ஆடுச்சு? ரெக்கார்ட் டான்ஸ்ல ஆடுறா மாடு. எங்க மாடு தலையாட்டு. ஏய் இப்படி ஆட்டு. ஏய் நல்ல குனி முண்டை. 3000 வாங்குறீல சம்பளம். ஏய் அங்கே வர குச்சியை கூட ஒழுங்கு ஆட்டு, இல்லைன்னா பொத்தரிச்சிடும் பொத்து ஆட்டு நல்லா. இது ஏத்துக்கப்படா. இப்படி இப்படி வேமா ஆட்டு, மடக்கு மடக்குன்னு. ஏ என்னடா இட்லி குண்டா சட்டி மாதிரியே இருக்குது வாய். மாடு தலையாட்டிட்டே எங்க திமிழாட்டு. டேய் டேய் அது என்ன திமிழா இல்லை இது மாவளுக்கு எடுக்க போற உருண்டை ஆடாது. மாடு எங்க வாழாட்டு வாழாட்டு. இந்த மாதிரி வாழு மனுஷன் எந்த மாட்டுக்கும் பார்த்தது இல்லை. டேய் என்னடா வாழு என்ன அந்த மாட்டுக்கெல்லாம் இவ்வளோ நீட்டாக இருக்கும்டா. இது என்னடா இவ்வளோ நீட்டான்? பூனைக்கு கூட வாழு பெருசாக இருக்கும். அது என்ன மஞ்சள் சிவப்பு வாழு கலர் பெயிண்டா? சரி மாடு வாழாட்டிட்டியா அப்படியே கொஞ்சோண்டு சாணி போடு. நாத்தி ஆமா, இந்த மாடு அந்த மாடு சாணியம் போட்டால் வாசலில் தெளிக்கலாம். இந்த மாடு சாணியம் போட்டால் இருக்கிற ஊரா வீட்டுக்கு தேன் போகலாம். அதுவும் முட்டைக்கோசுல இருந்து உருளைக்கிழங்குல இருந்து வாழைக்காய் பொரியல் வரைக்கும் வச்சாங்க. அப்பளத்தோட முண்டை கலந்து விட்டு அடிச்சிருக்கிறேன். ஐயோ அம்மா நான் எங்க வெள்ளச்சம் தெரியல முத்தம் கொடு. உமா என்னடா பெசாத மாதிரி சிரிக்கிறாங்க. பெட்டி நில பெரிய மனுஷனாயா?
என்னப்பா மாடு பண்ணுதுடா.
மாடு மயிரை புடுங்கு இருக்கிற ஆம்பளையில பூரா வீட்டுக்கு அனுப்ப போறேன். மாடு எங்க அவன் நெத்தியில கொண்டு கொண்டு.
சிக்கு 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 சிக்கு.
அக்கா கரலி வருதாக்கா பூதி பண்றாரு. மாடு கன்னத்துல கொடு. ஏய் நீ எப்படி வேணாலும் ஆடுற, இப்படி ஆடாட எனக்கு சிரிப்பாக வந்துடா. அது என்ன? ஆனா லூசு குடிச்ச தாயலி. ஆனா எந்த ஊர்லயுமே நான் பார்க்கல மாடு மிஞ்சி போட்டு இன்னைக்கு தான் மாடு மிஞ்சி ஓட்டே பார்க்குறேன். ஆமா, அப்புறம் போய் கங்காச்சி அவ்வளோதான்.
சீக்கிரம்டா சரத்து, லேட் பண்ணாத பண்ணாத பண்ணாத.
ஆமா, நீ லேட் பண்ண என்ன சொல்லு. மூச்சு வாங்குதா? மூச்சு வாங்குதா? மாடு எந்த ஊர்லோட பேச்சு வழங்காத வேலை. மாடு அவன் முதுகுல கொடு. என்ன மேல இருந்து நக்குதா சொரியுதா? அப்படியே மாடு முதுகுல கொடுத்துட்டியா? வெள்ளச்சாமி வாயில கொடு. உங்களோட கூட்டு பூஜா. மாடு கொடுத்துட்டியா? வாயில கொடுக்க, சரி நெஞ்சில கொடு. வாசில படாம கொடுடா.
நல்லா இருக்குடா.
அத்தை கொல்ல போறாங்க இன்னைக்கு. ஏய் மாடு வயிற்றுல கொடு.
வீரா வீரா வீரா, விட மாட்டேன் விட மாட்டேன்.
அட இருயா. ஐயா தம்பி தம்பி யாரு நாங்களாம் ஏக்கத்துல தான் இருக்கிறோம்.
அடுத்து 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 வந்துரும். அடுத்து அடுத்துடா அடுத்துடா.
அண்ணே இந்த பொம்பளைய குருணை மருந்து ஊத்தி கொல்லுங்கண்ணே, கத்திக்கணும் மணியமா இருக்கிறான்.
ஆ மாடு வயிற்றுல கொடுத்துட்டியா? சொல்ற கேளு முண்டை.
அடுத்து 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 அடுத்து.
அவன் ஒன்னாலே அவன் செல்லம் கொடுத்து ஓவரா பர்ஃபார்மன்ஸ் பண்றேன், கெடுத்து கொடுத்துட்டு ஆக்கி வச்சிருக்க ஒவ்வொருத்தனையும். மாடு வயிற்றுல கொடுத்துட்டியா? அப்படியே வெள்ளச்சாமி குச்சில கொடு, கொஞ்சம் தள்ளி கொடு.
ஐயோ சின்னதா இருக்கு, பரவாயில்ல பரவாயில்ல. வெள்ளச்சாமி.
சரி சரி,
நீ தான் எதா இருந்தாலும் விட மாட்டியே போ.
அது சேலஞ்ச பிடிக்கும் போல அவனுக்கு. மாடு வெள்ளச்சாமி மாட்டை பிடிச்சா மட்டும் 1000 முருகாசு கிடையாது. கம்பையை சுத்தணும். ஓ சரி அண்ணே இங்கே வாணே, நீ இப்படியே போகாத, நாய் துரத்தம் அவனை வெறு நாய் துரத்தான், என்னை கண்டா சொறி நாய் பூரா துரத்தம். ஆமா ஒன் எல்லாம் தள்ளி உட்காந்துக்குங்க. இல்லை அவன் குடியார பையன் கஞ்சா குடுக்கி சாராயத்தை குடுக்கி அப்புறம் குடுக்கி தூண்டி கருப்பன் வந்து விட்டான், கைக்கு வந்து விட்டான் தூண்டி கருப்பன். ஆ மாட்டை பிடிச்ச கம்பு சுத்த போறாரு, கொஞ்சம் எனர்ஜிக்காண்டி கை தட்டுங்க, நல்லா சுத்துவோம். அப்படி பொட்டு வச்ச தங்க கூடம் அங்கே ஊருக்கு நீ மகுடம்.
தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதோ.
சுத்துடா சுத்துடா, அன்னைக்கு நல்லா சுத்துறேன்.
சுத்துதா
ஆனா பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான்.
இந்த பிள்ளைகளே வந்து சேரும் பையன். கைதட்டு கைதட்டலாமலே,
கை கை தட்டு.
கைதட்டு கைதட்டுமா, கைதட்டு கைதட்டு கைதட்டு
கைதட்டு. அருமையான ஆட்டம், அருமையான சிலம்ப சத்து, நல்லா கைதட்டலாமலே, உங்களுக்காக தானே.
கைதட்டு.
உத்த மாதிரி ரொம்ப வசந்த மாதிரி ஒண்ணு.
ஒன்னு பெத்தவரு அந்த பெரியவரு. கைதட்டு கைதட்டு, ஆறாவரம் பண்ணுங்க. நீங்க கொடுக்கக்கூடிய பணம் காசு பெருசு இல்ல, கைதட்டு தான் பெருசு. நல்லா கைதட்டலாம்ல.
இன்னைக்கு தாயா கருப்பு ட்ரௌசர் போட்டிருக்கேன். நீ என்ன கம்பா சுத்தின போட, நான் சுத்துறேன் பாரு, இப்ப எல்லாரும் எந்திரிச்சு போவார்.
வெள்ளச்சாமிக்கு பாத்தியாரு அவர் தான் இப்ப சுத்த போறாரு.
ஆ சரி.
எல்லாம் கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்காங்க. ஏமாமா செருப்பு எடுக்காத, விளக்க மாத்த ஓரமா வை. எல்லாம் கைதட்டுங்க கைதட்டுங்க.
அப்படி பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு.
ஊருக்கு நீ மகுடோ. கைதட்டு கைதட்டு. அருமையான ஆட்டம், சூப்பர் சூப்பர் சூப்பர். டேய் கொண்டு ஓக. என்ன கம்ப சுத்துறான்னு என்ன சுத்துற?
அந்த ஆயா பக்கத்துல என்ன இருக்குன்னு பாரு. கம்ப ஒழுங்கா சுத்துறா.
ஆ அடி சாந்து புட்டு சந்தன புட்டு
சத்தம் போட்டு கைதட்டு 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 நல்லா சுத்துறாப்புல. டேய்
கையில எடுத்து சுத்துறா, கையில புடிச்சுக்கிட்டு லூசு பேல. ஆட கம்பெடுத்து வந்த சிங்க யாரு?
எடுத்து வந்த பாரு, கம்பெடுத்து வந்த சிங்கம் யாரு?
ஆ ஆ
டேய் டேய் யூடியூப்டா யூடியூப்டா கொண்டு என்னடா பண்ற? அருமையா சுத்திட்ட.
யாரும் சுத்த முடியாத கம்பை சுத்திட்டேன், யாரும் பிடிக்க முடியாத மாட்டையும் பிடிச்சிட்டேன்.
சரி,
அரசப்பன்ட்ட போய் 1000 பொற்காசை வாங்கி கொடுத்துட்டு இருந்துட்டு வரோம்.
சரி
பாண்டித்துரை, அந்த சின்ன கொள்ளை அடிக்கிற இந்த கொள்ளை கொஞ்சம் வாசிக்கிறியா? இதோ வருகிறார் யூடியூப் சேனல் பற்ற அருமை சகோதரி ஏபி பூபதிஸ்ரீ அவர்கள் வெள்ளையமாலாக கதையுடைய கதாநாயகி வர போகிறாங்க. யாரும் தூங்குறா இருந்தாலும் எழுப்பிட்டுருக்க. நீ படுத்தே கிடமா, உன்னை எழுப்பவே மாட்டேன், படுத்தே கிட.